Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் ஐம்பொன் அண்ட் மைக்ரோ பிளேட்டட் ஐட்டம் எல்லாமே பார்க்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஐம்பொன் டாலர் பார்த்திங்கன்னா நியூ டிசைனாக வந்திருக்கு. லக்ஷ்மி அம்மன் உருவம் மட்டும் தனியாக ஒரு ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோனில் நமக்கு ஒரு மண்டபம் ஷேப்பில் இருக்குது. கீழேயும் இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்துடுது. நல்ல பெரிய சைஸ் டாலருங்க இது. இதில் இருக்கிற ஸ்டோனோட கவுண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 250 ஸ்டோன் உள்ள டாலர் இது. 250 ஸ்டோன் உள்ள டாலரு. இந்த டாலரோட குவாலிட்டி பாருங்கள். Back side view full closed, number 1 quality. நல்ல குவாலிட்டியான இந்த ஐம்பொன் டாலர் செயின் பாருங்கள். டாலரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கோல்டில் வைக்கக்கூடிய அதே ஸ்டோன் தாங்க. உங்களோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் டாலர் செயினாக சேர்த்தும் வாங்கலாம், அல்லது வெறும் டாலர் மட்டும் வாங்குறதுனால வாங்கலாம். நான் ரெண்டோட ரேட்டுமே சொல்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் பட்டை செயின் போட்டிருக்கு. இந்த செயினோட லென்த்து உங்களுக்கு 32 இன்ச்சஸ் வந்துடும். நல்ல லென்த்தான ஒரு செயின் போட்டு அட்டகாசமான ஒரு ஐம்பொன் டாலர். இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இந்த ஐம்பொன் டாலர் செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டில் தாங்க இன்றைக்கி இதை கொடுக்க போகிறோம். அதுவும் ரொம்ப நல்ல ஒரு ப்ரைஸு. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வெளியே எங்கேயுமே கிடையாது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1100 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து இந்த மாதிரி ஒரு பட்டை டைப் செயின் போடுறதுனால தாங்க இந்த ரேட்டு. நீங்கள் இதே வந்து எஸ் பேட்டர்ன் செயின் 30 இன்ச்சஸ்லாம் போடும்போது உங்களுக்கு இன்னும் 100 ருபீஸ் கம்மியாகும். நீங்கள் 1000 ருபீஸ் கூட இந்த செயின் வாங்கலாம். ஆனால் இந்த டாலருக்கு இந்த செயின் போட்டு போடும்போது அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இப்போ இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா அட்டிகையும் இருக்குது. நான் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு பேர் பண்ணுற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு அட்டிகை பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப சின்ன சைஸில் இருக்காதுங்க, மீடியம் சைஸில் இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு. அந்த பட்டியோட டைப்பு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஹார்ட் டைப்லேயே வந்துடும். இந்த செயினோட பட்டியும் அந்த செயினோட டிசைனும் இந்த அட்டிகையோட பட்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே டிசைனில் வர்றதுனால கரெக்டாக மேட்ச் ஆகிடும். இது இந்த டாலர் செயினுக்கு நீங்கள் வேர் பண்ணி போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். இது உங்களுக்கு இந்த அட்டிகையோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 385 மட்டுமே, 385. எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸுங்க. இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 550 இந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்கறதுனால உங்களுக்கு 350க்கே கொடுக்குறோம். பேக்கில் இந்த மாதிரி வளையத்தோடே வந்துடும் உங்களுக்கு. அதுவும் இந்த டாலர் செயினோட இந்த அட்டிகை பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பேர் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரெண்டுமே சேர்த்து வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 1485.
நீங்கள் அப்படி ரெண்டுமே சேர்த்து வாங்குறதுனால வாங்கிக்கலாம். இந்த டாலர் செயினோட டிசைனும் இந்த அட்டிகையோட பட்டியும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வருது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் போடும்போது. இதை நான் உங்களுக்கு பாக்ஸில் வச்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த டாலர் செயினும் இந்த அட்டிகையும் ஒன்றாவே உங்களுக்கு பாக்ஸில் வச்சுருக்கேன். அப்படியே தங்கத்தில் இருக்கக்கூடிய அதே ஃபினிஷிங் பாருங்கள், ரியல் கோல்டு லுக்கு. இது யாருமே நம்ப மாட்டாங்க கவரிங்னா, அந்த அளவுக்கு ஒரிஜினல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் அட்டிகை. நீங்கள் டாலர் செயின் மட்டும் தனியாக வாங்குறதுனால வாங்கலாம். இது தனியாக நீங்கள் வாங்கும்போது 1100, இது வந்து 385. இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் 1485க்கு இது ரெண்டுமே சேர்த்து வாங்கிக்கலாம். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரே டிசைனில் இருக்குது. இப்போ இந்த டாலர் வந்து தனியாகவும் கிடைக்குங்க. இதை நீங்கள் அழகாக கோல்டு செயினோட பேர் பண்ணி போடலாம். நமக்கு நல்ல இந்த சைஸில் கல் வச்ச டாலர் வாங்கணும் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். இது ஒரிஜினல் அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும். கன்ஃபார்மாக நீங்கள் இதை வந்து உங்கள் கோல்டு செயினில் பேர் பண்ணாலும் இதை கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 700. இந்த டாலரோட ரேட்டு ஹோல்சேல் ப்ரைஸில் உங்களுக்கு வெறும் 700 மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் கோல்டு, அந்த ஸ்டோன்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃபைன் குவாலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாலக் செட்டுங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம ஒரு 2 சவரனுக்கு எடுத்தோம்னா எந்த அளவுக்கு பார்வையில் இருக்குமோ அந்த அளவுக்கு பார்வையில் இருக்குது. இதோட பேக் சைடு வியூ. இந்த பாலக் செட்டோட ரேட் பார்த்திங்கன்னா 240, 245, 245 ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எங்கேயுமே இந்த ப்ரைஸில் கிடைக்காதுங்க. நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸை மிஸ் பண்ணாதீங்க. 245 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பாக்ஸ் டைப்பில் செயின் போட்டு இந்த மாதிரி மல்டி ஸ்டோனில் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ரூபி அண்டு எம்ரல் இது ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டாலர் செயின். இது பின்னாடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹூக்கோடு வந்துடும். உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக நீங்கள் இறக்கி போடணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் செயின் போட்டு கூட போட்டுக்கலாம். இதுவே உங்களுக்கு நல்லா 20 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இதோட பேக் சைடு. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 385, 385 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய, நம்ம ஏற்கனவே இதிலே பவழம் பார்த்துருக்கோம், அதே மாதிரி நவரத்னாவும் வந்திருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே முத்துங்க, மைக்ரோ பிளேட்டடில் வந்திருக்கு. பேக்கில் இந்த மாதிரி நமக்கு ரோப் இல்லாமல் செயினோடே வந்துடும். அப்படியே ரியல் கோல்டு லுக்கிலே இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடு இதுக்கான ஸ்டட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். திருகாணி இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்லேயே வந்துடும். நல்லா அழகான ஒரு செட்டு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். நான் இதை பாக்ஸில் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதோட வியூ பாருங்கள், அப்படியே ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டி. இதோட ரேட்டு உங்களுக்கு 550 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். இந்த பேங்கிள் கோல்டில் ஸ்டோன் வச்ச மாதிரியான பேங்கிள், நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள்ங்க. இந்த 4 பேங்கிள் உங்களுக்கு 240 ப்ளஸ் ஷிப்பிங், 440 ப்ளஸ் ஷிப்பிங். இதில் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 28, 24 26 28 மூணு சைஸுமே இருக்குது. இந்த 4 பேங்கிள் உங்களுக்கு 240 மட்டுமே. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ரெகுலர் யூஸ் பேங்கிள். இது வந்து 24 26 28 210 கூட அவைலபிளுங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 160. 160 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. 160. பேங்கிள் உங்களுக்கு நல்ல கெட்டியாக இருக்கும், டெய்லி யூஸுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.